உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியா பாண்டியர்_TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
வணக்கம் பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உயிரினும் மேலான வைத்திருக்கும் எங்கள் தலைவரின் பிறந்தநாளை முன்னிட்டு அண்ணன் கூறியது போல வருடந்தோறும் எல்லா மாவட்டத்திலும் செய்து கொண்டு வருகிறோம். திருநெல்வேலியில் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோம். இந்த மாவட்டத்திலும் இந்த தடவை குறிப்பாக இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட இந்த சூழலில் முக்கியமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் நாங்கள் நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறோம். அனைவருக்கும் இது பயன்பட வேண்டும் என்றும் இதன் நோக்கமே மக்கள், அண்ணன் சொன்னது போல அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டுமே மட்டும்தான். இதில் அரசியலோ இதில் தனிப்பட்ட ஒரு லாபமோ எதுவும் கிடையாது. இதன் பின்னால் நிறைய உழைப்பு இருக்கிறது. தலைவரின் ஆணைக்கு இணங்க அவர் எதற்காக பாடுபட்டு ஒரு கட்சியை வைத்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோமோ அதன் சிக்னிஃபிகன்ஸ், அதோட விளைவாக தான் இது, அதோட சான்றாக தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். அனைவரும் இதை நியாயமாக பயன்படுத்த வேண்டும் என்று தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன்.
உங்கள் மத்தியிலே மருத்துவர் மாநில இளைஞரணி தலைவர் வியங்கோ பாண்டியன் அவர்கள் சிறு கருத்துரை நிகழ்த்துவார். அதன் பின்பாக ஒவ்வொருவராக இந்த நலத்திட்ட உதவிகளை பெற்று பயன்பெற வேண்டுகிறோம். நன்றி.
தருவாங்கம்மா, டோக்கன் கொடுத்துருக்கலாம். சொன்ன கேளுங்க, சொன்ன கேளுங்க. ஏம்மா டோக்கன் கொடுத்தாங்க, யார் தந்தா? நான் தானே கொடுத்துருக்கேன், யார் தந்தாங்க?
வாங்கம்மா.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.